அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு பிபிஎல் கேசட் ரெக்கார்டர் ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்க. மாடல் நம்பர் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Black Pearl portable stereo radio cassette recorder அப்படின்னு போட்டு வந்திருக்கு. பிபிஎல்ல நைன்டீன் நைன்ட்டீஸில் உள்ளது. இப்போ ரீசெண்டாக நம்ம போஸ்ட் பண்ண எல்லா பூம் பாக்ஸோட இதுதான் பெஸ்ட்டு. நான் செக் பண்ணதில் வித் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கேசட் கேசட் ரொம்ப கிளாரிட்டியாக பாடுது. எஃப்எம் ஸ்டேஷனை ரிசீவிங் சூப்பராக இருக்குது. அது போக எம்டபிள்யூ எஸ்டபிள்யூ அவைலபிளாக இருக்குது. அது போக ஆக்ஸ் இன்புட்டும் இருக்குது. இதில் சில பூம் பாக்ஸில் தான் அந்த மாதிரி பேசிக்கில் இன்புட் வரும். ப்ளூடூத் ப்ரீ பாக்ஸ் கொடுத்துக்கோங்க. ப்ளூடூத் யூஎஸ்பி பாக்ஸ் இன்புட் கொடுத்துக்கலாம். கேசட் நீங்கள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா யூஸ் ஆகும். எஃப்எம் ரேடியோ சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது, மற்றபடி எல்லாமே பெஸ்ட்டு. அது என்னங்கிறத க்ளோஸ்அப்பில் பார்ப்போம். இந்த கேசட் ப்ளே பண்ணுற மெக்கானிசம்லேருந்து வரக்கூடிய ஸ்டெம்மு இந்த பட்டனும் இந்த பட்டனும் லேசாக வளைஞ்சிருக்கு. அதை இப்படி இருக்கணும், அது அவ்வளவுதான். அதை சரி பண்ணுறேன்னு சொல்லி வேறு மாதிரி வளைச்சிங்கன்னா அந்த ஸ்டெம் மெக்கானிசம்லேருந்து வர்றது உடஞ்சிரும். இப்படி இப்படியே யூஸ் பண்ணணும். கேசட்டை ப்ளே பண்ணிங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணுது. இப்போ எஃப்எம்மில் இருக்குது.
ஊட்டி விடு எனக்கு, சோறு கொண்டு போற உள்ள அந்த சும்மாடையருக்கு.
மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக.
திறந்தால் நீ இருப்பாய்.
எங்கள் ஏரியாவில் நாலு எஃப்எம் ஸ்டேஷன் இருக்குது. நாலு ஸ்டேஷனுமே ரிசீவிங் சூப்பராக இருக்குது. இதில் சின்ன குழந்தைகள் இது டைனோசர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதுதான் பேஸ் எக்ஸ்பேண்டர் அப்படின்னு போட்டு வருது. பேஸ் எக்ஸ்பேண்டர் பட்டன் இங்கே இருக்குது. ஹெட்ஃபோன் அவுட் இருக்குது. ஃபைன் டியூனிங் இருக்குது. இது அந்த ப்ராடக்டோட டாப் ஆங்கிள். இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க, அதுதான் செட்டோட பேக் வியூ. இதுதான் input, red and white R C A.
பிபிஎல் பிபிஎல்ல பிக்சர் டியூப்பில் டிவி வரும்போதே ஆடியோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நான் சொல்கிறது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆட்களுக்கு தான் அது தெரியும். பிபிஎல் ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய boom box, cassette, F M and aux மூணு பெர்ஃபெக்ட் ஒர்க்கிங்கில் இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய ஈஸியான விலையில் யாருக்கு தேவைப்படுதோ கால் பண்ணுங்கள். Thank you friends.